மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுக்குளம் கிராமத்தில் அருவியாற்று பகுதியில் அமைக்கப்பட்டு அருவியாறு சுற்றுலா வலயம் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வடமாகாண சுற்றுலாத்துறை தலைவர் பத்திநாதன் மற்றும் வடமாகாண சுற்றுலாத்துறை திணைக்கள உத்தியோகத்தர்கள், நானாட்டன் பிரதேச சபை செயலாளர் மற்றும் அரசு திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது அருவியாறு சுற்றுலா வலய பெயர் பலகை திரை நீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொங்கு பாலமும் திறந்து வைக்கப்பட்டது. மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுக்குளம் பகுதிக்கு வடக்கு மற்றும் நாட்டின் பல பாகங்களிலிருந்து புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் நாளாந்தம் சுற்றுலா பயணிகள் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தொங்கு பாலம் மற்றும் அருவியாறு ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக வந்து செல்வது வழமை. வருகை தரும் சுற்றுலா பயணிகள் நலனை கருத்தில் கொண்டு குறித்த சுற்றுலா வலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் அதை கொண்டு வந்து இதெல்லாம் செய்யணும்னு காட்டுனால் நீங்கள் கொஞ்சம் தூரம் அதில்.
முதல் முதல் இருந்ததுக்கு இப்போ நல்ல இதாக செய்து
நல்ல வியூ.
ம் நல்ல இது மூன்று இன்ச்சு பாயுது இல்லை இப்போ தண்ணி.
பாய். ஓ.
குஞ்சு குளத்தில் நிற்கிறேன்.
வடக்கு மாகாண சுற்றுலா பணியகமும் நானாட்டான் பிரதேச சபையும் இணைந்து அவரைத் தொடர்ந்து வடமாகாண சுற்றுலா பணியகத்தினுடைய தலைவர் அவர்களையும் மன்னார் மாவட்ட வீதி அபிவிருத்தி பிரதேசத்தினுடைய சுகாதார வைத்திய அதிகாரி அவர்களையும் மற்றும் எங்களோடு இணைந்திருக்கின்ற மன்னார் நகர சபையினுடைய செயலாளர், முசலி பிரதேச சபையினுடைய செயலாளர் மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற மன்னார் மாவட்டத்தினுடைய சுற்றுலா சேவை வழங்குநர்கள் சார்பில் ஒரு சேவை வழங்க மன்னிக்கவும், மன்னார் மாவட்ட செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர். ஓகே, மங்கள.
இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறியியலாளர் திரு மொராய்ஸ் அவர்களே, நாராட்டான் பிரதேச சபையினுடைய செயலாளர் உட்பட மடு சுகாதார வைத்திய அதிகாரி அவர்களே, அலுவலர்களே, நலன் விரும்பிகளே, இந்த முழு குஞ்சுக்குளம் இந்த நிகழ்வு இது ஏற்கனவே மூன்று தடவைகள் பின்போடப்பட்டு திகதி நிர்ணயித்து பின்போடப்பட்டு இன்றைக்கு நான்காவது தடவையாக நிறைவேறி இருப்பது மகிழ்ச்சிக்குரியது. அதே நேரம் இதனுடைய பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்ட வடமாகாணத்துடைய கௌரவ ஆளுநர் அவர்கள் அவருக்கு திகதி பொருந்தாதன் காரணமாக அத்தியாவசியமான கூட்டங்கள் ஏற்கனவே இருந்ததன் காரணமாகத்தான் இந்த இது பின்போடப்பட்டு இன்றைக்கும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற காய்ச்சல் வாந்தி காரணமாக இன்றைக்கும் சமம் அளிக்க முடியாமல் போயிட்டது. இந்த அருவியாறு சுற்றுலா மையத்துக்கும் கௌரவ ஆளுநருக்கும் பொருத்தமில்லாததாக நான் கருதுகிறேன். நேற்றும் கூட அவர் சுயநம் அடைந்திருந்த போதும் என்னோடு இதற்கு தான் எப்படியாவது வந்து அப்படியே கொழும்பு போறேன், நாளைக்கு பாராளுமன்றத்தில் கூட்டம் இருக்கிறதாக சொன்னார்கள். வர முடியாது. அரசாங்க அதிபர் அவர்களையும் பிரதம மன்னிக்கவும் நிறைவேற்று பொறியியலாளர் அவர்களையும் வைத்திய அதிகாரிகள் பிரதேச சபையினுடைய செயலாளர்கள், கிராம அலுவலர்கள், சுற்றுலா பணியத்தினுடைய அலுவலர்கள், பிரதேச சபையினுடைய அலுவலர்கள், கிராம அலுவலர்கள், கூடியிருக்கின்ற நலன் விரும்பிகள் எல்லோரையும் நான் இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, நாங்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்தவைதான். ஆனால் இங்கே வந்து போகிறவர்களுக்கு இது இங்கே வந்து ஆற்றிலே அல்லது கால்வாயிலே குளித்து சமைத்து சாப்பிட்டு போற ஒரு இடமாகத்தான் இது பிரசித்தி பெற்றதாக இருந்தது, தெரிந்ததாக இருந்தது. ஆனால் அது அல்ல நோக்கம். எங்களுடைய இந்த நிகழ்வுடைய நோக்கம் இந்த இடத்தை இன்னும் சற்று வித்தியாசமாக ப்ரொமோட் பண்ணணும். இது கட்டுக்கரை குளம், அதனுடைய ஊற்றல் வாய்க்கால் இன்லெட் சேனல், அங்கே இருக்கிற அமைக்கப்பட்டிருக்கிற தேக்கம் அணைக்கட்டு, இது ஹெரிடேஜ் இரிகேஷன் ஸ்ட்ரக்சர்ல ஒன்றாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்ஷியன்ட் இரிகேஷன் சிஸ்டம் அதுல இன் ஸ்ரீலங்கால ஒன்றாக இந்த சக்சஸ் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் வரலாற்று ரீதியான ஒரு அமைவாக அமைக்கப்பட்ட ஒரு நீர்ப்பாசன கட்டமைப்பாக இருப்பதன் காரணமாகத்தான் அதைத்தான் நாங்கள் சுற்றுலா நோக்கி இதை ப்ரொமோட் பண்ணணும், அதைத்தான் நாங்கள் வியாபாரமாக்க வேணும் என்றுதான் எங்களுடைய இந்த தீமினுடைய நோக்கமாக இருக்கிறது. துலூஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் சர்வதேச நீர்ப்பாசன மற்றும் வடிகால் அமைப்பு ஆணைக்குழுவினால் International Commission on Irrigation and Drainage அந்த அமைப்பினால் இது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது இங்கே வருகிற போகிறவர்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கோ அல்லது ஏனைய விருந்தினர்களுக்கோ இது சொல்லப்பட்டதாக இருக்கும். எனவே இங்கே இருக்கிற ஹோட்டல் உரிமையாளர்கள் அல்லது இங்கே இருக்கிற சுற்றுலா வழிகாட்டிகள் இதைத்தான் நீங்கள் எடுத்து சொல்லணும். இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் துரதிருஷ்டவசமாக இங்கே இல்லை. இங்கே இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு மெயின்டெனன்ஸ் ஆபீஸ் இருக்கிறது. அதில் இருக்கிற அலுவலர்கள் கூடாது என்பதற்காக நாங்கள் இதை அருவியாறு சுற்றுலா வலயமாக மாற்றியிருக்கிறோம். இங்கே வந்து பல்வேறு நடவடிக்கைகளை இதை நடத்துகிற உள்ளூராட்சி மன்றமும் இதை நடத்துகிறவர்களும் இங்கே இருக்கிற கிராம மக்களும் இதன் மூலம் பயன்பெறும். அதான் எங்களுடைய நோக்கம். சுற்றுலாவுடைய நோக்கமே உள்ளூர் மக்களுடைய அதில் தங்கியிருக்கிற அதுக்கு சேவை வழங்குகிற மக்களுடைய இன்னும் இங்க குஞ்சுக்குளம் மாதா கிராமம் பெரிய முறிப்பு இங்கால இருக்கிறது. அதுல உள்ளூர்ல விளைகிற பொருட்கள், உள்ளூர் உற்பத்திகள், உள்ளூர் உணவுப் பொருட்கள், தயிர், தேன் என்பவற்றுக்கு குஞ்சுக்குளம் பெயர் போனது. அதுகள் இங்கே விற்பனைக்கு வரணும். இங்கே இருக்கிற மக்கள் தேக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அன்அபிஷியலா போட் சர்வீஸ் நடந்தால் அதை உத்தியோகபூர்வமாக திறக்கப்படுது. அதுக்கான அனுமதி பாதுகாப்பு அமைச்சு தந்திருக்கிறது. ஆனால் அதை டிபார்ட்மெண்ட் ஆஃப் வைல்ட் லைஃப் வன ஜீவராசிகள் திணைக்களம் இன்னும் ஆபரேஷனுக்கு கொண்டு வரையில. அதையும் நேரத்துக்கு கொண்டு வந்தால் அதுலையும் நாங்கள் தலைமன்னாரையும் சில இறங்குதுறை அந்த வேலைகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே மீண்டும் ஒருமுறை நீங்கள் வருகை தந்தமைக்கு.
வடமாகாண சுற்றுலா சங்க தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த மன்னார் மாவட்டத்திலே காணப்படுகின்ற சுற்றுலா துறை தொடர்பான வாய்ப்புகள், இந்த இடத்திலே அரசாங்க அதி அதிகாரிகள் மற்றும் தனியார் துறை சார்ந்த சுற்றுலா சேவை வழங்குநர்கள் அனைவரும் கூடியிருப்பதன் அந்த அளவுக்கு காணப்படுகின்றன என்ற ஒரு சிறிய ஒரு நிகழ்த்துரையாக குறுகிய நேரத்திலே நிறைவு செய்யலாம். உதவி திட்டமிட பணிப்பாளர் அவர்கள் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை.
இன்றைய இந்த நிகழ்வில் என்னுடன் இணைந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மன்னார் மாவட்ட பணிப்பாளர் அவர்களே, அதே போன்று இங்கே கூடியிருக்கின்ற இந்த பிரதேசத்துக்குரிய வைத்திய அதிகாரி அவர்களே, உண்மையில் ஏற்கனவே எமது தவிசாளர் தலைவர் சொன்ன மாதிரி மன்னார் மாவட்டம் உல்லாச பயணத்துறையை விருத்தி செய்வதற்குரிய, அதிலும் சுற்றுச்சூழல் தொடர்பான உல்லாச பயணத்துறையை விருத்தி செய்வதற்குரிய நல்ல வாய்ப்புகள் வளங்களை கொண்டு காணப்படுகிறது.
அதை நாங்கள் இந்த ஏற்கனவே பத்மநாதன் சார் சொன்ன மாதிரி அதை கலாச்சார ரீதியாக மற்றும் வரலாற்று ரீதியாக மற்றும் ஆன்மீக கூட நாங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. உண்மையில் இந்த இங்கே இருக்கின்ற இந்த மன்னார் மாவட்டத்து இந்த உல்லாச பயணத்துறையை நாங்கள் விருத்தி செய்வோம் என்று சொன்னால் இந்த மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தியை நாங்கள் மிகவும் முன்னோக்கிய நிலைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது நாங்களும் முன்னத்தையும் அடிவர்றோம். அந்த கடைசியில் இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சுக்கும் தான் இப்போ தற்போது சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம் மாறி மாறி. எனவே நாங்கள் அந்த நிலையிலிருந்து மாறி முன்னுக்கு வர வேணும். அப்படி வந்து அதற்குரிய வசதியான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இங்கே காணப்படுகிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்த இருக்கிறது. உண்மையில் இந்த கட்டுக்கரை இந்த அருவியாற்று அடிப்படையாக கொண்ட இந்த தொங்கு பாலம், மற்ற அதை தேக்கம், இந்த இதை அடிப்படையாக கொண்ட, மற்றது திருக்கேதீச்சரம், மற்றது மடு, எங்கண்ட புனித மடு என்ன, மற்ற அதை விட நாங்கள் மிகவும் இப்போ அண்மையில் கூட எங்கண்ட அயல்நாட்டு பிரதம மந்திரி அவர்கள் அதை பார்த்து கொண்டு போயிருக்கிறார் அந்த மணல் திட்டுக்களை. அது ராமர் பாலன் ராமர் வந்து போனதாக, அதுவும் அந்த ராமரோடு தொடர்பட்ட அந்த நல்ல நவமி நாளிலே அந்த அந்த இடத்தை த விமானத்திலே பார்த்து சென்றிருக்கிறார். உண்மையில் அதுவும் அந்த அந்த இடம் அந்த மணல் திட்டு இந்தியாவின் பக்கமாக இருக்கிற அந்த ஏழு மணல் திட்டுக்களையும் நல்ல முறையிலே அவர்கள் உல்லாச பயணத்துறைக்காக பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இங்கே இங்கால உள்ள இங்கன்ற மணல் திட்டுகளில் நாங்கள் இன்னும் அதை பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றது. நாங்கள் அது சம்பந்தமாகவும் உண்மையில் அதுக்குரிய பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டும் அதுவும் சில காலதாமதங்களால் டேட்டுகள் பின்னுக்கு போடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனினும் நாங்கள் மிக விரைவில் அந்த செயற்பாட்டையும் வந்து நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் அதை அதை அந்த ராமர் பாலத்தை இங்கால எமது இலங்கைக்குள்ள பகுதிகளில் பார்க்கக்கூடிய அந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்யும் இடத்து அது உல்லாச பயணத்துறையை இன்னும் வளர் வளர்ச்சியடைய செய்யும். அதே போல் உங்களுக்கு தெரியும், அந்த விடத்தீவிலே நாங்கள் நல்ல பவளப்பாறைகள் அதை அடிப்படையாக கொண்ட ஒரு துவரச உல்லாச பயணத்தை விருத்தி செய்வதற்குரிய வாய்ப்புகள், இப்படி ஏராளமான பல வாய்ப்புகள் மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கு இப்பொழுது இந்த உல்லாச பயணத்துறை சம்பந்தப்பட்ட வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக எமது மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த பத்திநாதன் சார் இருப்பது உண்மையில நாங்கள் அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே கூடுதலான நிதியை கடந்த வருடமும் எங்களுக்கு வழங்கியிருந்தார். இந்த வருடமும் கூடுதலான நிதியை நாங்கள் பெற்று இந்த மன்னார் மாவட்டத்தின் உல்லாச பயணத்தை நாங்கள் விருத்தி செய்வதற்குரிய வாய்ப்பை நாங்கள் அனைவரும் ஒன்று ஒருங்கிணைந்து ஒரு உண்மையில அந்த வருகிற நிதியை நாங்கள் மிக வேகமாக பயன்படுத்தினால்தான் அதை நாங்கள் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்குரியதாகவும் இருக்கும். அதேபோல நாங்கள் அந்த இந்த மன்னார் மாவட்டத்துக்குரிய உல்லாச பயணத்துறையை விருத்தி செய்வதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கிற இருக்கும். எனவே அந்த வகையில் உண்மையில நாங்கள் உள்ள இங்கே உள்ள பிரதேச மன்னார் நகர சபை மற்றும் ஏனைய பிரதேச சபைகளுடன் இணைந்து இந்த மன்னார் மாவட்டத்தின் அந்த உல்லாச பயணத்துறைகளை விருத்தி செய்வதற்கு எங்களாலான அந்த முயற்சிகளை நாங்கள் விரைவில் எடுப்பதன் மூலம் உண்மையில மன்னார் மாவட்டத்தில் இந்த பொருளாதார நிலைமையை நாங்கள் வளர்ச்சியடைய செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே இன்றைய இந்த தின இன்றைய இந்த நிகழ்வு உண்மையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியில தான் இந்த இதுக்குரிய நிதி அந்த நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நேரடியாக பங்குதாரர்களுடன் கலந்துரையாடி இன்றைய தினம் அது மக்களின் மற்ற உல்லாச பயணிகளின் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. அதன் மூலம் நாங்கள் மன்னார் மாவட்டத்தின் உல்லாச பயணத்துறைக்கு ஒரு ப பணியை ஒரு ஒரு பங்களிப்பினை இன்றைய தினம் வழங்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பானது. இதை நான்
வேலைக்கு வந்து.